அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் ஐவேத ஆச்சாரியார். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் முக்கியமான தகவல் தான். நிறைய மிதுன ராசிக்காரா என்ன கேள்வி கேட்குறா? ஐயா, நிறைய கோவில்களில் அர்ச்சனை பண்ணிகிட்டே இருக்கேள், பல வேதங்கள் படிச்சிருக்கேள், நான் எந்த கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும்? நான் கோவிலுக்கு சென்று வந்தால் எனக்கு பலவிதமான நன்மை கிடைக்குமா? அப்படிங்கிற கேள்விக்குத்தான் இந்த பதிவு. அந்த வகையில் மிதுன ராசி சகோதர சகோதரிகள், நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவன் ஆலயமாக இருக்கலாம் அல்லது பெருமாள் ஆலயமாக இருக்கலாம். ஆண் தெய்வ ஆலயங்கள் தான். எந்த ஆலயமாக இருக்கலாம், சிவனோ அல்லது பெருமாளோ. ஆனால் நீங்கள் வழிபடும் முறைகள் தான் முக்கியமானவை. அப்போ மிதுன ராசிக்காரா என்ன செய்யணும்? எந்த கோவிலுக்கு சென்றாலும் கருவறையை வணங்குவதை விட கோபுரத்தை வணங்குவதே சாலச் சிறந்தது. எதற்கு இந்த காரணம் இருக்குது அப்படின்னா, மிதுனம் ஒரு முக்கியமான ராசிக்காரங்க நீங்கள். உங்களுக்கு நான் வழிபாட்டு முறைகளிலே வெற்றடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குத்தான் இந்த பதிவு. நீங்கள் சிவன் ஆலயமோ பெருமாள் ஆலயமோ நீங்கள் செல்லலாம், ஏன் முருகன் கோவிலுக்கு கூட செல்லலாம். ஆனால் கருவறையை விட கோபுர தரிசனம், கோபுர வழிபாடு மட்டுமே உங்களுக்கு பலவிதமான நன்மையை செய்யும். இப்போ ஒரு பெருங்கொண்ட கோபுரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, ஒரு பெருங்கொண்ட கோபுரம் இருக்குது. இப்போ திருவண்ணாமலை இருக்கிறது, அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்கிறது இல்லையா கோபுரம். எந்த கோவிலுக்கு சென்றாலும் கோபுரங்களை மிதுன ராசிக்காரால் 3 முறை வலம் வரணும். அப்படி வலம் வந்து 1 மணி நேரமாவது கோபுரத்தின் அடியிலே உட்கார்ந்துருக்கணும். அதுதான் மிதுன ராசியோட சிறப்பு. அப்படி உட்கார்ந்துட்டு சும்மா தரிசனம் பண்ணிட்டு வந்தால் போதும். கருவறையை விட, உள்ளிருக்கும் தெய்வத்தை விட கியூவில் நிற்க வேண்டியதில்லை. கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு சுற்றி வலம் வரணும். எப்படி? ஒரு 3 முறையாவது மிதுன ராசி சகோதர சகோதரிகள் வலம் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து கோபுரத்தை ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷமாவது உத்து பார்க்கணும். அண்ணாந்து உத்து பார்க்கணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சரியான செல்வ வளம் கிடைக்கும். செல்வ வளம் மட்டுமல்ல, ஆரோக்கிய வளம் கிடைச்சிடும். மனதிலே பலவிதமான குழப்பங்கள் இருந்தாலும் அதிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க. இப்போ கோவில் வழிபாட்டு முறைகள் ஊருக்கு ஊர் கோவில் இருக்குது. நம்மளுடைய 5000 10,000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நம்ம முன்னோர்கள் கோவிலை கட்டி வைத்திருக்கிறார்கள் என்றால் அதுக்கு காரணம் இல்லாமல் அல்ல. அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பார்க்கக்கூடிய மிதுன ராசி சொந்தங்களே, கோவில் வழிபாட்டு முறை சூட்சுமங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு நன்மை கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, பணம் வருமா அப்படிங்கிற கேள்விக்குத்தான் இந்த பதிவு. அப்போ மிதுன ராசி சகோதர சகோதரிகள் என்ன செய்யணும்? நிச்சயமாக கோபுர தரிசனம் மட்டும் உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும் என்பது வேத விதி. அதான் சூட்சுமம். நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் சரி, கோபுரத்தைத்தான் தரிசனம் பண்ணணும், உள்ளே இருக்கிற கருவறையே அல்ல. இந்த சூட்சுமம் வேதங்களிலே ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதுலேயும் முக்கியமாக இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். என்ன அப்படின்னா, ஜல தரிசனமும் உங்களுக்கு தேவைதான். கடல், ஆறு, இயற்கை சார்ந்த தண்ணி, ஃபால்ஸு கொட்டுற இடம், இதெல்லாம் நீங்கள் வழிபடலாம். ஏன் அப்படின்னா, இயற்கை அந்த நீர் தான் உங்களுடைய பாக்கியம். அப்போது ஜல தரிசனமும் நீங்கள் பண்ணலாம், கோபுர தரிசனமும் பண்ணலாம். அப்போ கோபுர தரிசனம் செய்துவிட்டு சல தரிசனமும் இருந்தால் இரட்டிப்பு வெற்றியாக உங்களுக்கு அமையும். அன்பு சொந்தங்களே, மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளே, உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மனக்குழப்பம் இருந்தாலும் சரி, அல்லது சங்கடங்களோ ஏதாவது ஒரு எதிர்மறை சக்திகள் உங்களை சங்கடப்படுத்திட்டு இருந்தாலோ, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக சொல்லுகின்றேன், கோபுர தரிசனத்தை தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பலவிதமான ஏற்றங்களும் பலவிதமான மாற்றங்களும் பல சந்தோஷங்களும் மனதிலே மகிழ்வை தரும் என்று இந்த நேரத்தில் ஆச்சாரியார் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். அப்போ தொடர்ந்து கோபுர தரிசனத்தை தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் வளமும் பலவிதமான நலமும் வர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இதுபோல நல்ல தகவல்களை உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். உங்கள் வாழ்க்கையில் உயர்வடைவதற்கு உண்டான அத்தனை ரகசிய சூட்சுமங்களும் தொடர்ந்து நம்ம பதிவுகளில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.